Srimathi T V செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருமயம் அருகே குழிப்பிறையில் விஜயதசமியை முன்னிட்டு வெகு சிறப்பாக நடைபெற்ற R S S பேரியக்கத்தின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே குழிப்பிறையில் விஜயதசமியை முன்னிட்டு R S S பேரியக்கத்தின் கணவேஷ் சாங்கி நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக R S S தொண்டர்கள் தங்களுக்கான ஷாகா என்று சொல்லக்கூடிய அணிவகுப்பை நிறைவு செய்து நிகழ்ச்சியை துவங்கினர். பின்பு R S S முதலில் எவ்வாறு தோன்றியது, பின்பு அவை எவ்வாறு வளர்ந்தது, இதுவரை R S S பாரத வளர்ச்சிக்கு எது மாதிரியான செயல்பாடுகளை செய்து வருகின்றது என்பது உள்ளிட்டவைகள் ஜில்லா பொறுப்பாளர்களால் விரிவாக எடுத்துக் கூறப்பட்டது. இதில் ஏராளமான ஸ்வயம் சேவகர்கள் மற்றும் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இவ்விழாவினை திருமயம் கண்ட பொறுப்பாளர்கள் முன்னின்று நடத்தினர்.
சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமமனைத்தும் தவ பூமி. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமமனைத்தும் தவ பூமி. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. கோயிலை போலே உடல்கள் புனிதம், மாதரனை வரும் உபகாரி. சிங்கத்துடனே விளையாடிடுவோம், ஆவினம் எங்கள் அன்பு தாய். காலையில் ஆலய மணிகள் முழங்கும், கிளிகள் கண்ணன் பெயர் பாடும். சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே. உழைப்பால் விதியை மாற்றும் மண்ணிது, உழைப்பின் நோக்கம் பொது நலமே. தியாகமும் தவமும் கவிகள் பாட்டின் கருவாயமையும் நாடிது. கங்கை போலே தூய ஞானம் ஜீவநதி என பாய்ந்திடும். சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே. போர்க்களம் தனிலே எங்கள் வீரர் புனித கீதையை ஓதுவர். ஏர்முனையின் கீழ் தவழ்ந்து வருவாள் எங்கள் அன்னை சீதையே. வாழ்வின் முடிவாய் விளங்குவதிங்கு இறைவன் திருவடி நீழலே. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே. சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமமனைத்தும் தவ பூமி. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே.
नमस्ते सदा वत्सले मातृभूमे। नमस्ते सदा वत्सले मातृभूमे। त्वया हिन्दुभूमे सुखं वर्धितोऽहम्। भूमे त्ववर्ते पदद्वेषकायो नमस्ते नमस्ते। प्रभो शक्तिमन् हिन्दुराष्ट्राङ्गभूता।
इमे साधत्वा नमामो वयम्। त्वदीयाय कार्याय भक्ताकडियं शुभामासि सन्ते गिदर्पूर्तये। अजयाञ्ज विश्वस्य देगी ससत्यं सुशीलं जगत्येन नम्रं भवे। सुदञ्जै वयकण्डकार्कीणमार्गं स्वयं विकृतन्न सुगं कारये। वरं साधनन्नाम वीरव्रतं तदन्तः पुरदक्षया तेगनिष्ठा कृन्दकप्रजागतुदूराणि सम् विजेत्री सनसंकथा कार्यशक्ति विधायास्य धर्मस्य संरक्षणं परं वैभवन्नेति मे तत्स्वराष्ट्रं समर्था भवत्वासि सा ते कृतम्। भारत माता की जय।
रज प्रणाम एक दो तीन उपविश। எல்லாருமே உட்காந்துக்கலாம்.
அனைவரும் இந்த நூற்றாண்டு விழாவினை சிற சிறப்பாக கொண்டாடுவதற்காக குழுமியிருக்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற ராஷ்ட்ரீய ஸ்வயம்சேவக சங்கத்தினர் அனைவரையும் வரவேற்று இந்த நூற்றாண்டு விழாவினை சிறப் விழாவினுடைய சிறப்புரை நல்க இருக்கின்ற மானானிய புதுக்கோட்டை ஜில்லாவின் சங்கசாலக் ஸ்ரீ சி முருகையாஜி ஆசிரியர் மூன்றாம் ஆண்டு முடித்திருக்காங்க. அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சங்கத்தினுடைய சேவகர்கள் ஆகிய ராஷ்ட்ரீய சுயம் சேவக சங்கத்தினர், பொதுமக்கள் என அனைவரையும் உளமாற வ வரவேற்பதில் மற்றும் அறிமுகம் செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
விவேகானந்தர் கூறியது, பிறருக்காக செய்யப்படும் சிறு வேலை கூட நமக்குள் இருக்கும் சக்தியை எழுப்ப வல்லது. பிறர் நலத்தை பற்றி சிறிதளவு வேணும் சிந்திப்பதால் தான் படிப்படியாக நமது உள்ளத்தில் சிங்கத்தை போன்று பலம் உண்டாகிறது. நன்றி.
பாரில் வாழும் நாளுமே பாரின் பண்பு கீதமே இந்து வாழ்வின் சாரமே, இந்து வாழ்வின் சாரமே பாரில் வாழும் நாளுமே. உலகம் முழுதும் ஒரு குடும்பம், உயிரனைத்தும் இறை வடிவம், உணவில் உடையில் வேறென்றாலும் உலகினர் நம் உறவினரே. இந்து வாழ்வின் சாரமே வசுதைவ குடும்பகம், வசுதைவ குடும்பகம் பாரின் பண்பு கீதமே இந்து வாழ்வின் சாரமே, இந்து வாழ்வின் சாரமே பாரில் வாழும் நாளுமே. தீய சக்தி ஓங்கினாலும் தர்மம் என்றும் வென்று தீரும், தர்மம் காக்கும் நல்லவரை தர்மம் என்றும் காத்து நிற்கும். இந்து வாழ்வின் சாரமே தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹ, தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹ பாரின் பண்பு கீதமே இந்து வாழ்வின் சாரமே, இந்து வாழ்வின் சாரமே பாரில் வாழும் நாளுமே. சக்தி மீண்டும் உதயமானால் கலியுகத்தை வெல்ல வேண்டி ஒன்றிணைந்த இந்து சக்தி ஒன்றினாலே உறுதி வெற்றி. இந்து வாழ்வின் சாரமே சங்கே சக்தி கலவ்யுகே, சங்கே சக்தி கலவ்யுகே பாரின் பண்பு கீதமே இந்து வாழ்வின் சாரமே, இந்து வாழ்வின் சாரமே பாரில் வாழும் நாளுமே. உலகில் உயர்ந்த பண்பிதுவே உயர்த்திடுவோம் உலகினுக்கே, பண்பினாலே உலகை வென்று பாரில் பண்பை பரப்பிடுவோம். இந்து வாழ்வின் சாரமே கிருண்வந்தோ விஸ்வமார்யம், கிருண்வந்தோ விஸ்வமார்யம் பாரின் பண்பு கீதமே இந்து வாழ்வின் சாரமே, இந்து வாழ்வின் சாரமே பாரில் வாழும் நாளுமே.